ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, என்னங்க அந்த சின்ன பையன் இப்படி அடிக்கிறான், கண்டிப்பாக சான்ஸே இல்லை. இது போன்ற ஒரு வீரரை நான் பார்த்ததில்ல. எங்கள் தோல்விக்கு இதுதான் காரணம், ராஜஸ்தான் அணிக்கு ஆப்போசிட்டாக. அது மட்டும் இல்லாமல் நான் ரொம்ப வியந்து பார்த்தேன் அவனோட பேட்டிங்கை அப்படின்னு சொல்லிட்டு குஜராத் அணி நட்சத்திர வீரர் ஜோஸ் பட்லர் பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்ஆர் அணி அதிரடியாக வரலாற்று சாதனை படைச்சிருக்காங்க. அதில் வர வரலாற்று சாதனை ஒரு சிறுவன் படைச்சிருக்காரு. அது குறித்தும் அவரோட தோல்வி குறித்து ரொம்பவே மனம் உடைந்து பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம் வாங்க. ஆமாங்க, ஜோஸ் பட்லர் அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக பதினாலு வயசு பையன் இந்த அளவுக்கு ஆடுறது நான் எங்கேயுமே பார்த்ததில்லை. எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இந்த மாதிரி ஒரு பிளேயரை பார்க்கறதுக்கு. நான் என்னதான் ஆப்போசிட் டீமில் இருந்தாலும் அவரோட பேட்டிங் நான் ரசித்தேன். கண்டிப்பாக நல்ல அடியில் அடிக்கிறாருங்க. அவருக்கு ஒரு பிரைட் ஃப்யூச்சர் இருக்குது. கண்டிப்பாக அடுத்த நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு ஃப்யூச்சர் ஸ்டாராக அவர் வருவார். இந்த வயசுல இந்த அளவுக்கு மெச்சூராக விளையாடுறாருன்னா அவர் இன்னும் ஒரு ஆறு வருஷம் இருபது இருபத்தி ரெண்டு வயசுலலாம் எப்படி விளையாடுவான்னு சொல்லிட்டு பார்த்தா ரொம்ப அதிசயமாக இருக்குது. நான்லாம் அந்த வயசுல கிரிக்கெட்டே முதல்ல டெபியூட் ஆனேன். அந்த அளவுக்கு இருக்கார் இவர். பேட்டிங் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது பார்க்க. அது மட்டும் இல்லாமல் ராஜஸ்தானா எங்களை கொஞ்சம் கூட கேம்லேயே வர வரல. நாங்கள் அடித்த ரன்னு நல்ல ஸ்கோர் தான். பட் எங்கள் பந்து வீச்சாளர்கள் நல்லா தான் போட்டாங்க. எங்களோட பேட்டிங் ரொம்ப ரொம்ப அபாரமாக இருக்குது. தோல்விக்கு காரணம், எங்கள் தோல்விக்கு காரணம் அந்த சின்ன பையன் தான். அந்த சின்ன பையன் அடித்த அடி தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜோஸ் பட்லர் பார்த்தீங்கன்னா தலைவன் ஓப்பனாகவே சொல்லிட்டாருங்க, இதுதான் காரணம்னு சொல்லிட்டு. ஆமாங்க, என்ன அடிங்க கச்சார், எப்பா முப்பத்தி அஞ்சு பாலுக்கு நூறா, என்ன அடிங்க. இன்னும் ஒரு அஞ்சு பால் வச்சிருந்தா யூனிவர்சல் பாஸ் கிறிஸ் கெயிலோட ரெக்கார்டே சமம் செஞ்சிருப்பாருங்க. ஏன்னா கெயில் மு முப்பது பாலுக்கு அடிச்சார். எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும் அந்த நூற்றி எழுபத்தி அஞ்சு ரன் அடிச்ச இன்னிங்ஸு. அவருக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு பாலுக்கு ஹண்ட்ரட் அடிச்சிருக்காருங்க நம்ம சிறுவன், ராஜஸ்தான் அணியின் நட்சத்திர சிறுவன். சத்தியமாக சொல்லி அவனுங்க என்ன அடிங்க அடிக்கிறாரு, ஒவ்வொரு அடியும் இடி மாரி அடிச்சார். இப்போ இந்தியனில் இந்தியன் பேட்ஸ்மேனில் பார்த்தீங்கன்னா ஐபிஎல் வரலாற்றிலே ஐ கம்மி பாலில் ஹண்ட்ரட் அடிச்சது இவர் மட்டும்தாங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு இது. பட்டு குஜராத் பார்க்கறதுக்கு பாவமாக தாங்க இருக்காங்க. அவங்க என்ன தான் பண்ணுவாங்க. இவர் இவர் சிராஜ் போகிறாரு, பிரித்திஷ் கிருஷ்ணா போடுறாரு, ரஷீத் கான் போகிறாரு, சாய் கிஷோர் போகிறாரு, யார் போட்டாலும் பிரித்து மேய்கிறாரு. ஆனால் கண்டிப்பாக அவர் சொல்லி அவனுங்க அவரோட பேட்டிங் எல்லாருமே வாழ்த்து தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. சச்சின் டெண்டுல்கர் ஆகட்டும், யுவராஜ் சிங்காக இருக்கட்டும், ஷேவாக்கு, உமன்ஸ் கிரிக்கெட்டில் இல்லை மித்தாலி ராஜ், எல்லாருமே நல்ல ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருக்க சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அவருக்கு ஒரு பிரைட் ஃப்யூச்சர் இருக்குங்க. நீங்கள் சொல்லுங்கள், நேற்று நம்ம ராஜஸ்தான் அணி அடிச்ச அடி வெறும் இரநூத்தி பத்து ரன்னை ஒரு எப்படி சொல்ல பதினஞ்சு புள்ளி அஞ்சு பால்லே முடிச்சிட்டாருங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு பால் மீதி மிச்சி முடிச்சாங்க. நீங்கள் நினச்சி பாருங்கள் என்ன அடின்னு சொல்லிட்டு. என்ன காரணம் இந்த வெற்றிக்கு? ராஜஸ்தான் இந்த மாதிரி ஆடி இருந்தால் கண்டிப்பாக பிளே ஆஃப்ஸ்க்கு வந்திருக்கலாம். உங்களோட கருத்துக்கள் தோல்விக்கு ரா குஜராத் தோல்விக்கு என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.